முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா சிவன்மலை. அதாவது எந்த கோவிலுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த ஆலயத்தில் இருக்குது. அந்த ஆலயத்தோட சிறப்புகள் என்ன, அது மட்டும் இல்லாமல் நாட்டில் நடக்க போவது முன்கூட்டியே முருகன் அருளால் அருளுக்கும் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அதிசயங்கள் என்ன, இந்த ஆலயத்திற்கு நம்ம சென்று வந்தால் என்ன அதிசயங்கள் நடக்கும், மேலுமே நாட்டில் நடக்க போவதை முன்னதாகவே உணர்த்தக்கூடிய இந்த அற்புத முருகன் கோவிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிவன்மலை ஆலயத்தில் பல்வேறான சிறப்புகள் இருக்குது. அந்த சிறப்புகள் என்ன, இந்த ஆலயத்தில் என்னென்ன அதிசயங்கள் இருக்குது, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா சிவன்மலை சிறப்புகள் பல இருக்குங்க. இது சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சின்ன பகுதி தாங்க இந்த சிவன்மலை. மேலுமே பார்வதி மற்றும் அகத்தியர் தவம் செஞ்ச ஒரு தலமாகவும் வள்ளி முருகன் இங்கு குடிகொண்டதாகவும் தல வரலாறு சொல்லப்படுது. மேலுமே இந்த அருணகிரிநாதர் புகழ் பாடிய ஒரு தலமாகவும் 18 சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் கோவில் எழுப்பி தலமாகவும் இந்த தலம் பார்த்திங்கன்னா சொல்லப்படுது. மேலுமே ஸ்கந்தரும் சிவமும் வேறல்ல அப்படிங்கிறத உணர்த்தவே இந்த மலை பார்த்திங்கன்னா சிவன்மலை என பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலில் பல்வேறான அதிசயங்கள் இருக்குங்க. இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தோமா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் உள்ள சிவன்மலையில் அமைஞ்சிருக்குங்க. அருணகிரிநாதரால திருப்புகழில் பாடல் பெற்று பெருமை கொண்ட ஒரு முருகன் கோவில். இங்கே பார்த்தீங்களா தல இறைவன் சுப்பிரமணிய சுவாமி, தல இறைவி வள்ளி அண்டு தெய்வான, தல விருச்சகம் தொரட்டி மரம், தல தீர்த்தம் காசி தீர்த்தங்க. இங்க திருவிழான்னு எடுத்துட்டோமா சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்திரம். சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் உள்ள சிவன்மலையில் அமைந்துள்ள அருணகிரிநாதரால திருப்புகழில் கூட பாடல் பெற்ற ஒரு பெருமை கொண்ட முருகன் கோவில் தாங்க இந்த கோவில். மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில திருமண கோலத்துல அழகாக காட்சி கொடுப்பாருங்க. பாட்டாளி அப்படிங்கிற கிராமமே சிவன்மலை என ஒரு பகுதியாக அமைஞ்சிருக்கு. பால்வளம் மிக்க இந்த வனத்துல கோவில் கொண்டுள்ள நல்ல மங்கை உடனர் சீனிவாசனர் மகனே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி. மலைச்சாரல்ல திணைப்புணம் காட்டுக்கொண்டிருந்த வள்ளியம்மையை காதல் மணம் புரிந்து இங்கு முருகன் குடியேறியதாகவும் சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து ஒரு சிதறிய சின்ன பகுதி தாங்க சிவன்மலை எனப்படுது. மேலுமே பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செஞ்ச ஒரு தலமாகவும் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மனம் முடித்த முருகன் வள்ளியோடு இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் தர வரலாறு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த தலத்துல முருகன் சுப்பிரமணியராக வள்ளியுடன் அழகாக காட்சி கொடுப்பாருங்க. மேலுமே இந்த ஆலயத்துல எந்த ஆலயத்திலுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த ஆலயத்துல இருக்கு. அது என்ன அப்படின்னா உத்தரவு பெட்டி. சிவன்மலை கோவில் சிறப்புகள்ல ரொம்ப பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி தாங்க. மனிதர்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் மற்றும் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதனால மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படிங்கிற பெயருமே இருக்கு.
சிவன்மலை ஆண்டவன் பக்தர்களோட கனவுல வந்து தனக்கு இன்ன பொருளை வைத்து பூஜை செய்யுமாறு சொல்லுவார். அதன்படி சுவாமி கிட்ட உத்தரவு கேட்டுட்டு உத்தரவு ஆனதுமே ஒரு குறிப்பிட்ட பொருள் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்கப்படும். இன்னொரு பக்தரோட கனவுல வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வரைக்குமே பழைய பொருளை அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்படும். அப்படி வைக்கப்பட்ட பொருள் தாங்க இப்போ தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கடல் நீரானது வைத்து பூஜை செய்யப்பட்டு வருது. மேலுமே இந்த ஆலயத்துல பிரார்த்தனைகள் நிறைய செய்வாங்க. திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழிலில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்குங்க. இந்த அற்புத மலையாக இந்த மலையானது விளங்குகிறது. மேலுமே வக்கிரக சன்னதி 9 முறை சுற்றி வழிபட்டு வந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலுமே அது வந்து அதிலிருந்து நம்மளால விடுபட முடியும். மேலுமே சனி பகவான் தனி சன்னதியிலும் எழுந்திருக்கிறாருங்க. மலை மேல சுரலோக நாயகி சமேத ஜீரஜேஸ்வரர் எழுந்திருக்கிறாருங்க. காய்ச்சல் வந்தவங்க மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செஞ்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா காய்ச்சல் நீங்கும் அப்படிங்கிற ஐதீகமும் கூட இருக்கு. இந்த தலத்தோட சிறப்பு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. மற்ற திருத்தலங்கள் போல இல்லாமல் இங்கு வந்து முதல் வழிபாடு முருகனுக்கு தானே. ஆனால் மற்ற தலங்களில் வந்து முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கப்படுவது இந்த கோவிலோட ஒரு அற்புதனே சொல்லலாம். மேலுமே இந்த கோவிலில் அணையாத தீபம் எப்போதுமே எரிந்து கொண்டே இருக்கிறது இன்னொரு தனி சிறப்புங்க. திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும், சூரிய நாராயணர் கோவில் சென்று நீங்கள் சூரியனை வழிபடுவதனால ஏற்படும் சிறப்புமே இந்த முருகன் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். தற்போது பார்த்தீங்களா சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் காங்கேயம் அருகே சிவன்மலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவிலோட ஆண்டவன் உத்தரவு கண்ணாடி பெட்டிக்குள்ளே கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. இது வைப்பதன் பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். மேலுமே கடல் நீர் வைத்து வழிபட சொல்லியிருப்பட்டிருப்பதனால ஒருவேளை இயற்கை சீற்றம் ஏதாவது நடைபெறுமா அப்படிங்கிற கேள்வியும் கூட எழுந்திருக்குங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவன் உத்தரவு அப்படிங்கிற பெயரில் வினோத வழிபாடு நடைபெற்று வருதுங்க. இந்த மலைக்கோவிலில் எந்த கோவிலுமே இல்லாத ஒரு சிறப்பு அம்சமாக இந்த கோவிலோட ஆண்டவன் உத்தரவு அப்படிங்கிற பெயரில் ஏதாவது ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்யும் வழக்கமானது பின்பற்றப்படுது. இது எப்படி அப்படின்னு பார்த்தோமா, பக்தர்களோட கனவுல முருகன் வந்து ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து வழிபட வேணும் அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்டுட்டு அந்த சிவன் மலைக்கு வந்து பக்தர்கள் பூசாரிகிட்ட சொல்லுவாங்க. அப்போது பூசாரி வந்து அந்த பக்தர் சொல்வது உண்மையா அல்லது பொய்யா அப்படிங்கிறத பூ போட்டு பார்ப்பாரு. ஒருவேளை அந்த அவர் சொன்னது, அந்த பக்தர் சொன்னது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய வழிபட்டு வரும் அந்த பொருளை கண்ணாடி பெட்டிக்குள்ளே இருந்து எடுத்துட்டு பக்தர்கள் சொல்லும் அந்த புதிய பொருளை பூஜைக்காக வைப்பாங்க. இதனால தான் இது ஆண்டவன் உத்தரவு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில பார்த்தீங்களா கோவை மாவட்டம் மணிகாரம்பாளையம் இடிகரையைச் சேர்ந்த பெண் பக்தர் பவானி அப்படிங்கிறவங்களோட கனவுல வந்ததாக கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு பூஜையுமே செய்யப்பட்டு வருதுங்க. இப்படி காட்சிக்கு வைக்கப்படும் பொருள் தொடர்பாக ஏதாவது ஒரு சம்பவம் நிகழும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுங்க. முன்னதாகவே கண்ணாடி பெட்டிக்குள்ளே கடந்த மார்ச் 6ஆம் தேதி முதல் பிரம்பு மற்றும் சூடம் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்த நிலையில் சுமார் 7 மாதங்களுக்கு அப்புறம் பக்தர்களோட கனவுல வந்து கடல் நீர் வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாகவும் சொல்லப்படுது. கடல் நீரை வைத்து வழிபடுவதனால சுனாமி ஏதாவது வருமா, இல்லை கடலில் ஏதாவது இயற்கை சீற்றங்கள் ஏதாவது நடக்குமா, தற்போது வடகிழக்கு பருவமழை காலம் அப்படிங்கிறதுனால கடலில் ஏதாவது ஆக்ரோஷ புயல் உருவாகுமா, இல்லை கடல் சார்ந்த தொழிலானது வளர்ச்சி அடையுமா அப்படிங்கிற கேள்வியுமே மக்கள்கிட்ட எழுந்திருக்குங்க. அடுத்து பூஜை பொருள் மற்றொரு பக்தரோட கனவுல வரும் வரைக்குமே அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ள இந்த பொருளை பக்தர்கள் பார்த்து வழிபடுவதாக சொல்லப்படுது. மேலுமே இந்த அதே போல தாங்க நிறைய இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஏகப்பட்ட பொருள் வைத்து பூஜை செய்யப்பட்டு சொன்னபோது பல்வேறான மாற்றங்கள் நடந்திருப்பதையும் சொல்கிறாங்க. பருத்தி, இளநீர், மஞ்சள் உள்ளிட்ட வைத்து பூஜை செய்ய சொன்னபோது படு பாதாளத்தில் இருந்து அதோட விலையில் உயர்வு ஏற்பட்டு விவசாயிகளோட வயிற்றில் பால் வார்க்கப்பட்டதுங்க. அதே போல தாங்க கொரோனா காலகட்டத்தில் மஞ்சள் தூளை வைத்து பூஜை செய்ய சொன்னபோது நாம் கொரோனா தொற்றிலிருந்து தப்பிக்க மஞ்சள் தூளை நிறைய நம்ம பயன்படுத்தணும். மஞ்சள் ஒரு கிருமிநாசினி. இப்படியாக பல்வேறு விஷயங்களை இந்த உத்தரவு பெட்டி நமக்கு ஒரு பொருள் மூலம் முருகனே வந்து உணர்த்துகிறாருங்க. அதே மாதிரி இந்த சிவவாக்கியம் அப்படிங்கிற நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில் தங்கி தன்னோட விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் எழுப்பி வழிபட்டாருங்க. அவரோட பெயர்லேயே மலையானது சிவன்மலை என வழங்கப்படுகிறது. காங்கேயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் சிவன்மலை மீது அழகாக அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலோட அஞ்சல் முகவரி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், சிவன்மலை, காங்கேயம் வழி, திருப்பூர் மாவட்டம். மேலுமே சிவன்மலை மீதுள்ள கோயிலை நடைப்பயணமாக அடைய 496 படிகள் கொண்ட மலைப்பாதை அழகாக அமைக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே வாகனங்கள் மூலம் கூட கோவிலுக்கு செல்ல தனி பாதையுமே ஏற்பாடு செஞ்சிருக்காங்க கோவில் நிர்வாகத்தினால. மலை மீதுள்ள கோவிலுக்கு பேருந்து வசதியுமே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. தனியார் வாகனங்களிலுமே நீங்கள் செய்யலாம். மேலுமே மலைப்படியில் நடந்து செல்லும்போது பக்தர்கள் ஓய்வெடுக்க பல கற்பந்தல்கள், மண்டபங்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவிலில் பூஜையானது தினசரி பூஜைகள் நடைபெறுங்க. முதல் பூஜை காலை 6 மணிக்கு, காலசந்தி பூஜை 9 மணிக்கு, உச்சிக்கால பூஜை மதியம் 12 மணிக்கு, சாயராஜ பூஜை பார்த்தீங்களா ஈவினிங் 6 மணிக்கு, அர்த்தசாம பூஜை இரவு 8 மணிக்கு இந்த கோவிலில் சிறப்பாக நடைபெறுங்க. மேலுமே சிவன்மலை கோவிலுக்கு வெளியே தீபத்தூணானது ஒன்று அமைச்சிருக்காங்க. அந்த தூண் பார்த்திங்கன்னா எப்போதுமே எரிந்து கொண்டே இருக்கிறது இந்த கோவிலோட இன்னொரு சிறப்புன்னே சொல்லலாம். அந்த தூணோட அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. கோவிலோட உள்ள தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகளும் கிழக்கு முகமாக இருக்குங்க.
மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை விநாயகரும், வடமேற்கில் தண்டாயுதபாணியும், கருவறையோட வெளிச்சுவற்றில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கைக்கு எதிரில் பார்த்திங்கன்னா சண்டிகேஸ்வரரும் இருக்குங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதியும், அது தவிர நவகிரக சன்னதியுமே, அடுத்து பைரவர் சன்னதியும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரம், மயில் வாகன குருடு, பலிபீடம் கடந்துச்சு அப்படின்னா சுமூகர், சதேகர், துவால பாலகர், அடுத்து உள்ளே கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதராக இருக்கிறாருங்க. இந்த கோவிலோட தலை விருட்சகமாக தொரட்டி மரம் இருக்குங்க. சிவன்மலை முருகன் கோவில் கிபி 10ஆம் நூற்றாண்டுல சோழர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளால் என்ன நடக்கும், மேலுமே இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியோட சிறப்புகள், இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அதிசயங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.